Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சூப்பரான Lunch menu பார்க்க போகிறோங்க. இது பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ரொம்ப சிம்பிள். ஆனால் சாப்பிடும்போது நிஜமாலுமே ஒரு மட்டன் சிக்கன் சாப்பிட்டா கூட அவ்வளோ திருப்தி அடைவோமா என்னன்னு தெரியல, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பருப்பு ரசமும் உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி நான் பண்ணியிருக்கேங்க. என்னோடய ஸ்டைலில் நம்ம வீட்டில் செய்வேன். என்னைக்காவது கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி சிம்பிளாக வைப்போம். நாங்கள் நைட் டின்னர் கூட நாங்கள் இது சாப்பிட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பருப்பு ரசம் வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சாதம் மட்டும் வடிச்சிட்டிங்கன்னா போதும். இது செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது. நான் ஒரு மூணு லிட்டர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து நூறு கிராம் பருப்பு துவரம் பருப்பு போட்டுட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு நாலஞ்சு பேர் இந்த ரசம் தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம். உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் ஐம்பது கிராம் பருப்பு நீங்கள் துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க பருப்பை. இப்போ இது கூட ஒரு லிட்டர் போல் நான் தண்ணி சேர்க்குறேன். இந்த நூறு கிராம் பருப்புக்கு ஒரு லிட்டர் தண்ணி சேர்க்குறேன். இதே அளவு தண்ணி தான். நம்ம திரும்ப இது கூட எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி சேர்க்கவும் மாட்டோம், இதை வடிச்சும் கீழே ஊற்ற மாட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா கழுவியாச்சு. ஒரு லிட்டர் தண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூட நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு மூணு தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பு ரசம் நாங்கள் வைக்கிற மாதிரி நான் சொல்லி காட்டியிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். மூணு தக்காளி அந்த நடு தண்டு எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, மிளகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் இடித்து சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். நல்லா இதை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக மேலே நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் அல்லது வேறு ஏதாவது குக்கிங் ஆயில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. ஏன்னா பொங்கி வலியாது. இதை ஒரு ரெண்டு விசில் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுட்டு அந்த ஏர்லாம் அடங்கினோடனே நம்ம ஓப்பன் பண்ணலாம். பருப்பு பாருங்கள், இந்த மாதிரி பூ மாதிரி மலர்ந்துருக்கணும். அப்படியே கொல கொலப்பாக நல்லா வெந்துடக்கூடாது. நல்லா இப்போவே நல்லா வாசனையாக இருக்குது. அப்படியே கரண்டி வச்சுட்டு நல்லா இப்படி அழுத்தம் கொடுத்திங்கன்னா அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிரும். இப்போ தாளிச்சிடலாம் ரசம். ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் கிட்ட இருக்கும். அதை எடுத்து நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க, நசுக்கிக்கோங்க. இப்போ ஒரு குழிக்கரண்டி வந்து தாளிப்புக்காக வச்சுருக்கிறேன். அதில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே நல்லா சூடாகட்டும். ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. கால் டீஸ்பூன் சீரகமும் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய் இதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த வரமிளகாய் நல்லா கலர் மாறணும், அந்தளவுக்கு பொரிய விட்டு ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போது தட்டி வச்சுருக்கிற வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கரண்டி பத்தலைன்னா நீங்கள் இந்த மாதிரி கரண்டிலாம் கொஞ்சம் அகலமான பாத்திரம் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதக்கினோடனே அப்படியே நம்ம ரசத்து கூட சேர்க்க வேண்டியதான்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கொதி விட்டு நம்ம இந்த ரசத்தை ஆஃப் பண்ண போகிறோம். இது கூட மேலே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளிலாம் முழுசாக இருந்ததுன்னா கரண்டி வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மத்து வச்சு கடையெல்லாம் வேண்டாம். அப்படி இருக்கும்போது தான் ரசம் வந்து நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு அரை எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக மட்டும் அந்த சாறு புழிஞ்சு விட்டு கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கோங்க. அவ்வளோதான், பருப்பு ரசம் தயாராகிடுச்சு. இந்த போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்து இந்த உருளைக்கிழங்கு தொட்டுக்கிறதுக்காக உருளைக்கிழங்கு மசால் செய்ய போகிறோம். இதுலேயும் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து. தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இதையும் வதக்கலாம். ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். கூடவே இது கூட இஞ்சி பூண்டு வந்து நம்ம சேர்க்கணும். இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு பூண்டு தான் ஒரு நாலஞ்சு எடுத்திருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு. இது நல்லா இடிச்சிட்டு அது கூடயே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயத்து கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அவ்வளோதான், போதும். ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டினிங்கன்னா போதும். இப்போ தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். தக்காளியும் சேர்த்துட்டு வதக்கலாம். சின்ன சின்ன தக்காளியாக ரெண்டு சேர்த்துக்குங்க. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா ஒன்று கூட போதும். இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், சாம்பார் பொடி நம்ம வந்து இந்த சக்தி மசாலா அதுதான் வாங்கியிருக்கேன், அது ஒரு அரை டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும் அந்த மசாலா சாப்பிட்றதுக்கு. இதையும் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பத்து செகண்ட் வதக்கிட்டு உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோவோட கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். அதை வந்து தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், போதும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நூறு எம்எல் மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகம் வேண்டாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுருங்க. இது வந்து ரெண்டு லிட்டர் குக்கர், அதனால் வந்து எனக்கு கரெக்டான அளவில் இருக்கும் இந்த மாதிரி மசாலா பண்ணும்போது. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. என்னோடய சமையலில் வந்து எப்போவுமே மிளகு நான் கண்டிப்பாக எல்லா உணவுலையும் சேர்த்துக்குவேன். மிளகு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரே ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும். அல்ல ரெண்டு விசில் கூட விட்டுக்கோங்க. ஏர்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக கம கமன்னு உருளைக்கிழங்கு மசாலா வந்து தயாராகிரும். மேலே வந்து கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கோங்க. இப்போ நல்லா சுட சுட சாதத்தோட நல்லா ஒரு கரண்டி நிறைய இந்த உருளைக்கிழங்கு மசால் வச்சுட்டு இந்த பருப்பு ரசம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, bye.